Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு அருமையான சுவையில் peerganga chatny செஞ்சுருக்கேங்க. இது எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இதை செஞ்சுருக்கேன். மத்தியானத்துக்கும் நான் சாதத்துக்கு சாப்பிட போகிறேன். ரொம்ப சூடான இட்லியில் சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருந்ததுங்க. இந்த சட்னி எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. நான் வந்து ஒரு மூணு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேங்க. இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு தோலோடவே நம்ம கட் பண்ணிக்கணும். தோலை நம்ம எடுத்துடக்கூடாது, ஏன்னா அது தோலுலேயே சட்னி செஞ்சுருக்கோம் நம்ம. அதனால் நம்ம காயும் தோலும் சேர்த்து இந்த மாதிரி சட்னி செஞ்சால் நல்லாயிருக்கும். வெங்காயம், பூண்டு, வரமிளகா, தக்காளி பழம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, மல்லி இத்தனையும் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு வாணலியில் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஊற்றிட்டு இதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். மல்லியும் கடைசியாக போடணும். இப்போ நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் போட்டிருக்கேன். அதுவும் ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டுட்டு மல்லியும் ஒன்று ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போடலாங்க. மல்லி வாசனை அவ்வளோ நல்லா இருக்கும். சாப்பிடும்போது நமக்கு வாய்க்கு அந்த ருசி தெரியும். இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நான் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். இதோட பூண்டும் நான் சேர்த்த போகிறேன். இது ஒரு ஏழு எட்டு பூண்டு இருந்தால் போதுங்க. இந்த காய்க்கு நல்ல பெரிய பூண்டாக நான் ஏழு எட்டு பல் பூண்டு போட்டிருக்கேன். இப்போ அதையும் நம்ம வதக்கிட்டு வெங்காயமும் நம்ம அதில் சேர்த்து வதக்கணும். வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் நான் ஒரு ஒன்றரை அளவு போட்டிருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவு நான் போட்டிருக்கேன் இந்த மூணு காய்க்கு. இப்போ அது கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். பிறகு நம்ம கண்ணாடி ஒரு இது வந்து கொஞ்சம் வதங்கிட்ட பிறகு, அதாவது கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் கீழே வதங்கின பிறகு நாம் காய் சேர்த்திடணுங்க. இது காயோடு சேர்த்து வதங்கணும். இப்போ வரமிளகா காரத்துக்கு நம்ம வரமிளகா சேர்த்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பச்சை மிளகா கூட சேர்த்திக்கிங்க. ஆனாலும் நான் ஒரு மூணு மொ பச்சை மிளகாய் இதில் சேர்த்திருக்கேன். அதோடு எல்லாம் கலந்து நம்ம வதக்கலாம். இப்போ பாருங்கள், காய் நம்ம சேர்த்துறோம். ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் வெங்காயம் இருக்கவே கூடாதுங்க. இந்த காயோட வெங்காயமும் சேர்ந்து வதங்கணும். உப்பு நான் அதில் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த தண்ணியை ஊற்றக்கூடாதுங்க. அதுலேயே நம்ம வேக வைக்கணும். இந்த எண்ணெய், வெங்காயம் தண்ணி விடுங்க.
இந்த காயிலே தண்ணி.
அதனால் நம்ம தண்ணி ஊற்றணுன்னு அவசியமே இல்லை. நான் ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றவே இல்லை. இப்படியே நான் வேக வச்சுட்டேன்.
இதுலேயே தண்ணி பிரிஞ்சு வரும். இப்போ நான் கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்க போகிறேன். இதோட நம்ம தக்காளி வேறு சேர்த்தணும். இது புளிப்புக்கு தக்காளி பழமும் புளியும் நம்ம சேர்த்தணும். இப்போ நான் வந்து தக்காளி பழம் ஒரு பெரிய தக்காளி பழம் மீடியம் சைஸ் இருக்குங்க, அந்த அளவு தக்காளி பழம் நான் சேர்த்திருக்கேன். இப்போ புளி பாருங்கள், இந்த அளவு புளி இருந்தால் போதும். நிறைய புளி போட வேண்டாம், ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு எல்லாம் காரம் புளிப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு இது நல்லா வதங்கணும். இந்த எண்ணெயிலேயே வதங்கணும். பாருங்கள், நல்லா பாருங்கள் வதங்கிருச்சு. இந்த அளவு நல்லா இன்னும் கூட கொஞ்சம் வதங்கணும். இப்போ நான் வத வதங்க வச்சுட்டு கொஞ்சம் மெ மல்லித்தூள் இதில் சாரி மஞ்சள் தூள் இதில் சேர்த்திட்டேங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். எந்த ஒரு இதுக்குமே இந்த மாதிரி ஒரு சட்னிக்கு கூட நம்ம காய் போட்டு செய்கிறோம், மஞ்சள் போடுறது நல்லது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா கலந்து விட்டு இன்னும் கூட நம்ம இதை வந்து வதங்க விடணுங்க. நல்லா அது கரையிற மாதிரி வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சட்னிக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது நான் இதை கொஞ்ச நேரம் மூடி வைக்க போகிறேன். இது தண்ணி எதுவுமே ஊற்றாமல் கொஞ்ச நேரம் மூடி வச்சா போதுங்க. பிறகு பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் வதங்கிருச்சு. இப்போ நான் கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்து நம்ம போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இப்போ அதுவும் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிக்க வேண்டியது தாங்க. இந்த மாதிரி காய்கறியில் நம்ம சட்னி செய்யும்போது நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள் தான் இது. இதை நம்ம அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீர் தன்மை உடலுக்கு கிடைக்கும். உடல் வறட்சியாக இருக்கிறவங்க இந்த காய் செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நீர்த்தன்மை கூடி உடலுக்கு தகுந்த மாதிரி நீர் கிடைக்கும். அதனால் நம்ம இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அடிக்கடி நம்ம இந்த சட்னியை செஞ்சு சாப்பிட்ணும். இப்போ நான் இது ஓரளவு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறேன். கொரகொரப்பாக கொஞ்சம் அரைச்சிக்கிட்டால் நல்லாயிருக்குங்க. அங்கங்கே கொஞ்சம் துகள் துகளாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக இருந்தால் அது ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு அது ஒரு டேஸ்ட்டுக்கு போயிடும். அதனால் இந்த மாதிரி பாருங்கள் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நான் வந்து பாருங்கள் அதே கடாயில் வதக்கணும் பாருங்கள். அந்த கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் இது டைல்யூட் பண்ணிக்கிறேன் இந்த சட்னியை. இது வந்து இதெல்லாம் காயெல்லாம் வதக்கணும் பாருங்கள், அந்த வடை சட்டி தான். அதில் இருக்கிற தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். நமக்கு எவ்வளவு இது தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். ஆனால் சூடான தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நான் ஒரு தாளிப்பு கொடுக்குறேங்க. அதுக்கு கருவேப்பிலை, கடுகு போட்டாச்சு. வெங்காயமும் சிறிதளவு போட்டுட்டேன். ஒரு அரை வெங்காயம் போட்டு மூணு வரமிளகா போட்டு நல்லா தாளிப்பு கொடுத்தாச்சு. இது வந்து டீப் ஃப்ரை ஒன்றும் அவசியமே இல்லைங்க. இந்த அளவுக்கு இதாக இருந்தாவே கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கினாவே போதும். அதை நம்ம இந்த சட்னியில் கலந்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயத்தோட இந்த சட்னி சாப்பிடும்போது வாய்க்கு நம்ம வெங்காயம் கிடைக்கும். அப்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். இது சாதத்துக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு அடிக்கடி இது செஞ்சு கொடுக்கலாம். Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.